ஒரு வருடத்திற்கும் மேலாக திருப்பி அடிக்கும் palastine போராளி குழுக்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கேப்டன் பலி, ஆக்கிரமிப்பு வாகனங்கள் தகர்ப்பு. ரஃபா நகரில் ஹமாஸின் அல்கசாம் ராணுவம் நடத்திய தாக்குதலில் ஆக்கிரமிப்பு படையின் கேப்டன் பலியாகியுள்ளார். கொல்லப்பட்டவரின் பெயர் கேப்டன் அவ்ரஹம் பென் பின்சன்ஸ் என்றும் இவர் பிலான்டோன் கமாண்டராக இருந்தவர் என்றும் ஆக்கிரமிப்பு ராணுவம் அறிவித்துள்ளது. gaza மீது பதினான்கு மாதங்களாக தாக்குதல் நடத்தி வரும் இஸ்ரேல் ரஃபாவில் மட்டும் கடந்த ஆறு மாதங்களாக ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. இருப்பினும் gaza போராளி குழுக்களை ஆக்கிரமிப்பால் ஒடுக்க முடியவில்லை. டாங்கி எதிர்ப்பு தாக்குதல்கள், திட்டமிட்ட காம்ப்ளெக்ஸ் நடவடிக்கைகள், ஸ்னைப்பிங் ஆபரேஷன் என gaza போராளி குழுக்கள் தொடர் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். சனிக்கிழமை ரஃபாவில் இஸ்ரேலின் டி நைன் புல்டோசரை தகர்த்ததாக அல்குத்ஸ் படை என்று gaza போராளி குழு தெரிவித்துள்ளது. ஹமாஸின் ஒத்துழைப்பின் பேரில் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டதாக அந்த அமைப்பு கூறியுள்ளது. பாதுகாப்பு குந்தக சம்பவம் நடைபெற்றதாக இஸ்ரேல் ராணுவமும் இந்த சம்பவத்தை ஒப்புக்கொண்டுள்ளது. வெள்ளிக்கிழமை வடக்கு தெற்கு gaza வை பிரிக்கும் நெட்ரிசம் காரிடர் எனப்படும் இஸ்ரேலிய கமாண்டர் சென்டர் மீது நூற்றி ஏழு வகை ராக்கெட் மூலம் தாக்குதல் நடத்தியதாக அல் அக்ஸா தியாகிகள் படை என்ற gaza போராளி குழு கூறியுள்ளது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.